நடு இரவில் எடப்பாடியை ரகசியமாக சந்தித்த முக்கிய தலைவர், புதிய கூட்டணி அறிவிப்பு. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குரிய வேலைப்பாடுகளை மிக தீவிரப்படுத்தி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. பீகாரில் எப்படி நடந்ததோ அதே போல தமிழகத்திலே திமுகவை வெளியேற்ற வேண்டும் என்று பாஜகவும் அதிமுகவும் மிக உறுதியாகவே இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்று தினம் நமது எடப்பாடி பழனிசாமி அவர்களை ரகசியமாக ஒரு முக்கியமான ஒரு கட்சியைச் சேர்ந்த ஒரு நபர் சந்திப்பு நடத்தியிருப்பது அரசியல் வட்டாரத்திலே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையிலே அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக வேலைப்பாடுகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக திமுக தனது கூட்டணியை பலமாக வைத்திருந்தாலும் மேலும் பல கட்சிகளை தங்கள் கூட்டணியில் இணைக்கக்கூடிய முயற்சியிலே தீவிரம் காட்டிக்கிட்டு, மறுபக்கம் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளதால் விஜய் உள்ளிட்ட கட்சிகளை தங்கள் கூட்டணியில் இணைக்கக்கூடிய முயற்சியிலும் அதிமுக இறங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. தனது கட்சியில் நிர்வாகிகள் பலரை நீக்கினாலும் மாற்றுக் கட்சியினரை தங்கள் கட்சியில் இணைப்பதிலே மிக தீவிரம் காட்டிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில் சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இல்லத்திற்கு மேட்டூர் பாமக சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் நேற்று தினம் இரவோடு இரவாக, அதாவது நடு இரவிலே வருகை தந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் இணையதளங்களிலே வெளியாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இல்லத்திற்கு மேட்டூர் பாமக சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் நேற்று தினம் இரவு எடப்பாடி பழனிசாமி சந்திப்பதற்கு நேரடியாகவே வருகை தந்திருக்கிறார். மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாகவும் வரும் காலம் நமதே என எடப்பாடி பழனிசாமி கூறியதாகவும் அரசியலில் முக்கிய கருத்துக்கள் குறித்து பேசியதாகவும் சதாசிவம் எம்எல்ஏ தெரிவித்திருக்கிறார். இவருடைய இந்த பேச்சு மூலம் அதிமுகவுடன் பாமக கூட்டணி அமைக்கக்கூடிய முடிவுகள் என்பது தொண்ணூறு சதவீதம் உறுதியாகிவிட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். பாமகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் நேற்றிரம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தனிப்பட்ட முறையிலே அவருடைய இல்லத்திலே சந்திப்பு நடத்தி பேசுகிறார். அந்த சந்திப்பு நடத்தி பேசக்கூடிய அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் முடிக்கப்பட்டு செய்தியாளர் சந்திப்பு என்பது பாமக எம்எல்ஏ நடத்துகிறார். அந்த செய்தியாளர் சந்திப்பிலே எடப்பாடி பழனிசாமி வரும் காலம் நமதே அப்படின்னு கூறியிருக்கிறார். அரசியல் பற்றின முக்கிய கருத்துக்கள் எல்லாம் பேசியிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் அதை தாண்டி பல முக்கியமான விஷயங்களையும் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் நான் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறோம். இது என்னுடைய பேச்சுவார்த்தை என்பது கிடையாது, என்னுடைய கட்சியுடைய பேச்சுவார்த்தை. கட்சி வரக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களுக்கு பதிலாகத்தான் நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மேட்டூர் தொகுதியைச் சேர்ந்த பாமக எம்எல்ஏ அவர்கள் அதிரடியான வார்த்தையை சொல்லி இருக்கிறார். இதன் மூலம் பாமக அதிமுக கூட்டணியை உறுதி செய்து விட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். அதிலையும் கூடுதலாக தொகுதி பங்கீடுகள் மட்டும் இன்று வரைக்கும் இழுபறி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே மிக விரைவாகவே அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியாக அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். அதிமுகவை பொறுத்த வரைக்குமே, அதாவது மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடியவர்களை தன் பக்கம் இழுக்கக்கூடிய வேளையில் மிக தீவிரம் காட்டிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி. அதிலேயும் கூடுதலாக மற்ற கட்சிகளை கூட்டணி இணைப்பது ஜனவரி மாதம் மெகா கூட்டணி என்பது அமைக்கப்படும் அப்படிங்கிறதுல மிக உறுதியாகவே இருந்து கொண்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க நண்பா.